வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமா சொல்றேன், உங்கள் பயணங்கள் வெற்றி பெற அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. வாழ்க்கையில ஒருபோதும் கவலைப்படாதீங்க. சில காரியங்களை முடிவெடுத்து திட்டமிட்டு இருக்கிறீங்க, அதை உடனே செய்ய வேண்டும், முடிக்க வேண்டும் என்று ஆவலோடு கூட இருக்கிறீங்க. ரொம்ப நல்லது, நிச்சயமாகவே அது முடிக்கப்படும். ஆனால் அதற்குள்ளாகவே சில நேரங்களில் ஏற்ற தாழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில வரும் பாருங்க. இந்த ஏற்ற தாழ்வுலாம் வரும் பொழுது ஒருபோதும் தவறான ஒரு முடிவு எடுக்காது. தவறான முடிவு ஏனென்றால் அவசரப்பட்டு காரியத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். அவசரப்பட்டு ஒரு முடிவேற்ற உடனே எடுத்துடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து நீங்க எடுக்க வேண்டிய காரியத்துல கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுக்கும் போது அது மிகப்பெரிய உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரும். ஆம், கடவுள் ஒருபோதுமே இந்த உலகத்துல நம்மளை ஓட்டாண்டியாக வெறுமையாக விடுகிற கடவுள் கிடையாது. அவர் என்ன பண்றாருனால் இந்த உலகத்திலே எல்லாரும் பார்க்கிலும் சிறந்திருக்கும்படி செய்கிறவர், உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி அடையும்படியாக செய்கிறவர். அப்படிப்பட்ட ஒரு தேவன் உங்கள் மத்தியில் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில எதை குறித்து சோர்ந்து போகாது. எவ்வளவு டல்லா இருக்கலாம், தோல்வி அடைஞ்சிருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வெற்றியிலிருந்து சறுக்கி விழுந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா திரும்பவும் நீங்கள் ஆதி நிலைக்கு வருவதற்கு உங்களுடைய பிசினஸோ உங்களுடைய ஊழியங்களோ தொழிலோ வேலை ஸ்தலங்களோ அந்த நிலைக்கு வர முடியும். அப்ப என்ன பண்ணணும்னால் இப்ப நீங்க பொறுமையா இருங்க. எந்த காரியத்தை நீங்க மூவ் பண்ணீங்களே கொஞ்சம் பொறுமையோடு அப்படி மூவ் பண்ணி பாருங்க. நிச்சயமாகவே கடவுள் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை பிரம்மாண்டமா செய்வார். ஏனால் வாக்குத்தத்தங்களை பார்க்கிறோம். அந்தபடி ஆபிரகாம் பொறுமையாக காத்திருந்து வாக்குத்தத்தங்களை பண்ணப்பட்டு பெற்றுக்கொண்டார். அப்படி பொறுமையா இருக்கும்போது என்ன உண்டாகுது? உங்கள் விசுவாசங்கள் இன்னும் அபிவிருத்தி ஆகும். இந்த விசுவாசங்கள் டெவலப்மெண்ட் ஆக ஆக என்ன நடக்கிறது? வேற லெவலுக்கு நேராக நீங்க போறீங்க. அப்ப வேற லெவலுக்கு நேராக போகும்போது என்ன சொல்ல தேவையில்லை, மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடையிறீங்க. அந்த மிகப்பெரிய வெற்றி அடையும் போது என்ன இருக்குதுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.